ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி பிஸ்கெட்டை வச்சு சூப்பரான சாஃப்டான ஒரு புட்டிங் செய்ய போகிறேன். இந்த புட்டிங் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பிஸ்கெட், முட்டை, சர்க்கரை, உப்பு, கூடவே பால், அவ்வளோதாங்க. இப்போ மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்று சேர்த்துடலாம். பிஸ்கெட்டை ஃபஸ்ட்டு சேர்த்துருவோம். உடச்சி ஊற்றின முட்டையை சேர்த்துருவோம். இப்போ இதில் பாலையும் சேர்த்துக்கலாம். கூடவே சர்க்கரையும் சேர்த்துப்போம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதும் பாருங்கள், இதில் எந்த வித திப்பிகளும் இல்லாமல் நல்லா அரைஞ்சிருக்கு. அவ்வளோதான். இப்போ இதுக்கு வந்து நம்ம சுகர் சிரப்பை ரெடி பண்ணணும். அதுக்கு இப்போ நம்ம ஸ்டவ்வில் பேன் வச்சு சர்க்கரையை அரை கப்பு போட்டுக்கலாம். கூடவே தண்ணியும் விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா சர்க்கரை கரைஞ்சிரும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா சிம்மில் வச்சு கலக்கணும். கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் நமக்கு லைட்டாக கலர் மாறுது பாருங்கள். இப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. கலர் மாறிடுச்சு, கோல்டன் ப்ரௌன் வரும். இப்போ நம்ம இதை எடுத்து நம்ம புட்டிங் செய்ய போகிற பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். நல்லா தட்டி விடுங்க, ஈவனாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். இப்போ நம்ம இதில் அரைச்சி வச்ச பிஸ்கெட்டு கலவையை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரத்தை வச்சு நான் அதில் வந்து ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்கேன். தண்ணி ஊற்றியாச்சு. இந்த ஸ்டாண்ட் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த புட்டிங் பாத்திரத்தை வச்சு மூடி வச்சிடலாம். ஃபாயிலிங் பேப்பர் போட்டு கூட மூடிக்கலாம். நான் வந்து தட்டு போட்டு மூடியிருக்கேன். இப்போ நம்ம மூடி லோ ஃப்ளேமில் முப்பது நிமிஷம் நம்ம இதை வேக வைக்க போகிறோம். பாருங்கள், சூப்பராக வெந்தாச்சு. கரெக்டாக முப்பது நிமிஷத்தில் எனக்கு வெந்துருச்சு. முன்ன பின்ன ஒரு அஞ்சு நிமிஷம் கூட லேட் ஆகலாம். ஆனால் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுங்க. இப்போ இது வெந்துச்சா வேகலையான்னு நீங்கள் எப்படி செக் பண்ணணுன்னா ஒரு டூத் பிக்கோ இல்லை கத்தி வச்சோ நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பிளேட்டில் சர்வ் பண்ண போகிறேன். நல்லா ஆறணும். ஆறிட்ட பிறகு நம்ம புட்டிங் பாத்திரத்தை ஒரு பிளேட்டில் நான் வந்து கவுத்து போடுறேன். சூப்பராக வந்திருக்குங்க. கலரும் நல்லா வந்திருக்கு, டெக்ஸ்சரும் செம்மையாக இருக்குது. சூப்பராக இதே மாதிரி இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெஷர்மெண்ட் எதுவும் மிஸ் பண்ணாதீங்க. அளவு, டைமு எல்லாமே முக்கியம் புட்டிங்க்கு. செம்மையாக வந்திருக்கு, ரொம்பவும் சாஃப்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.